பத்திரிகை மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். THURCHATHANAN படத்தோடைய ஹீரோ பேசுகிறேன், Vikas sir music director, sir director Thalapathy Ramkumar ஹீரோயினியாக பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க பெண்களை மையமாக வச்சு இந்த படம் பண்ணியிருக்கோம். ஒரு அவேர்னஸ் படம் தான். பெண் பிள்ளைங்களை எப்படி பாதுகாக்கிறது அப்படின்றது தான் அந்த படத்தோடைய விரிவாக்கம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பெண் பிள்ளைங்கள்லாம் இப்போ வெளியே போகும்போது ரொம்ப இந்த பின்னாடியே போயிட்டு அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் கஷ்டப்படுத்தி அந்த பொண்ணை சாவடிச்சிட்டாங்க. இப்போ கல்கட்டாவில் கூட நடந்திருக்கு. அந்த காலேஜ் பொண்ணு, மெடிக்கல் காலேஜ் பொண்ணை ரேப் பண்ணி கொன்னுட்டாங்க. இப்போ பல்கலைக்கழகத்தில் கூட நடந்திருக்கு சார். அதுவும் அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. இந்த மாதிரி சுற்றிரும் பஸ் ஸ்டாண்டில், பஸ்ஸில் எல்லா இடத்துலையும் நடக்குது. இது ஒரு அவேர்னஸ்ஸாக இந்த படத்தை வந்து THURCHATHANAN பெற்றோர்கள் கண்டிப்பாக அந்த படத்தை பார்க்கணும். கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். எவ்வளோ படம் வருது பார்க்குறீங்க, பிள்ளைங்களை கூப்பிட்டு போகிறீங்க. ஆனால் இந்தமாரி படத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேறீங்க. எவ்வளோ நல்ல படங்கள் எடுக்கிறாங்க, சின்ன படங்கள் நல்ல படங்கள் எடுக்கிறாங்க, ஆனால் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேறீங்க. கண்டிப்பாக இந்தமாதிரி படத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. கண்டிப்பாக பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்களை கூப்பிட்டு போய் பாருங்கள். எங்களுக்கு சென்சாரில் கூட ஒரு கட்டு கூட கொடுக்காம இந்த படத்தை கொடுத்துருக்காங்க. நாங்கள் எப்படி பண்ணியிருப்போம்னு நீங்களே பார்த்துங்க. ஒரு இடத்துலையும் ஸ்மோக்கிங் கிடையாது, தண்ணி அடிக்கிற இது கிடையாது, அதில் எதுவுமே இல்லாமல் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக போய் தேட்டரில் எல்லாருமே பாருங்கள். இந்த படத்தை வெற்றி படமாக நீங்கள் ஆக்கணும். உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்னோட பேர் ஜோஷினா. நான் இந்த படத்தில் ஒரு லீட் கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் முக்கியமாக எனக்கு சொல்ல வேண்டிய விஷயம் ஒரு 2-3 இருக்குது. ஏன்னா பெண்களுக்கான ஒரு விஷயம் வந்து டைரக்டர் சார் சொல்லியிருக்காரு. அது ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இந்த படத்தில் கதையாக்கப்பட்டிருக்கு. பெண்களுக்கு நிறைய அநீதி நடக்குது இப்போது. அதை ஒரு பெண்ணாக என்னால் விரிவாக்கமாக சொல்ல முடியும். எவ்ரிடே லைஃப்பில் பார்த்தீங்கன்னா பெண்கள் அவ்வளோ கஷ்டங்கள் படுறாங்க. லைக் அவங்களுக்கே தெரியாமையும் நடக்குது, தெரிஞ்சும் நடக்குது. ஆனாலும் அதை அவங்களால எதிர்கொள்ள முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து தான் இந்த படம் நாங்கள் பேசியிருக்கோம். ஸோ இதில் பேரண்ட்ஸ் எல்லாருமே பார்த்து உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து இதை காமிக்கும்போது அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிடைக்கும் கண்டிப்பாக. ஸோ இந்த படத்தை நீங்கள் எல்லாருமே தேட்டரில் வந்து பார்க்கணும். நான் இதில் வந்து ஒரு 2-3 பேருக்கு நான் thanks சொல்லணும். ஃபஸ்ட்டு டைரக்டர் சார், இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ரெண்டாவது வந்து ப்ரொடியூசர் சார். ப்ரொடியூசர் சார் வந்து இன்றைக்கி வர முடியல, பட் அவருக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. எப்பயுமே இந்த சினிமாவில் இருக்கிற வரைக்கும் என்னோட நன்றிகளும் தேங்க்ஸும் இருக்கும். அவரோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்லேயும் நான் பண்ணுறேன். ஸோ அதுவும் விரைவில் எடுக்க போகிறாங்க. அண்டு ஹீரோ சார், இவங்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். Because இதோட கருத்து நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்கள் குழந்தைங்களுக்கு அது போய் சேரும்போது தான் இந்த படத்தில் வந்து நாங்கள் சொல்லப்பட்ட கருத்து உங்களுக்கு புரியும், தெரியும். ஸோ நீங்கள்லாம் வந்து தேட்டரில் பார்த்து இதை சப்போர்ட் பண்ணணுன்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you.
ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கம். என்னோட பேர் தளபதி, துச்சான் படத்தோட இயக்குனர். ஏன்னா இந்த படத்தோட நாங்கள் ஃபஸ்ட்டு பூஜை போய் ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருந்தோம். இப்போ என்னென்னா வந்து எல்லா பக்கமே வந்து நம்ம வீடுகளில் நம்ம குழந்தை இருக்காங்க, பெண்களாக, அம்மா அப்பா தங்கச்சிகளாக இருக்காங்க. என்னென்னா இப்போது பஸ்லேயே போகிறாங்கன்னா 6 மணிக்கு அவங்க வீட்டுக்கு வருவாங்க. ஒரு 6:05 ஆகிட்டாலே வந்து நம்ம வாசலை பார்ப்போம். 6:15 ஆகிட்டா என்ன பண்ணுவோம், ஃபோன் அடிப்போம், அடிச்சுட்டே இருப்போம். என்னென்னா நமக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குது, நமக்கே தெரியாமல். சரி அவங்க ஏதாவது பிரச்சனை மாட்டிருப்பான் அப்படின்ட்டு. என்ன பயம்னா அந்த அளவுக்கு வந்து பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது. இந்த படத்துலையும் அந்த மாதிரி ஒரு ஒரு பொண்ணுக்கு நடக்கிற பிரச்சனை இன்னொரு பொண்ணை வந்து சொல்யூஷனாக தீர்த்து வைக்கிறாங்க. இதில் காவல்துறை வந்து எந்த அளவுக்கு வந்து நடவடிக்கை எடுத்து அந்த பிரச்சனைக்கு தீர்வு காங்குறாங்க அப்படின்னு அந்த படத்தோட கரு. இதில் வந்து காவல்துறை அதிகாரியாக வந்து நம்ம ஹீரோ விகாஸ் அவர்கள் நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து அவருக்கு கூட வந்து அவர் உறுதுணையாக இருந்து அந்த சொல்யூஷனை கண்டுபிடிக்கிறதுக்கு இவங்க மேடம் லீடாக பண்ணியிருக்காங்க. சார் வந்து மியூசிக் டைரக்டர் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு அப்புறம் வந்து அவர் நிறையா பெரிய படங்கள் வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ரொம்ப பிரமாதமாக போட்டிருக்காரு. அதே மாதிரி வந்து கேமராமேனாக பிவி பாலமுருகன் சார் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி நான் முதல்ல நன்றி சொல்லிக்கிறது வந்து என்னோட தயாரிப்பாளர்கள். ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு கதைக்கு வந்து முதல்ல வந்து தயாரிப்பாளர்கள் வந்து ஒத்துக்குவாங்களாங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா எல்லாருமே கமர்ஷியலாக பண்ண அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படத்தில் நாங்கள் வந்து படத்தில் லவ் கிடையாது, ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங், அதே மாதிரி வந்து இரட்டை வசனங்கள், ஆபாச காட்சிகள் எதுவுமே வைக்கல. ஏன்னா இதெல்லாம் தாண்டி என்னத்தை பண்ண போகிற கதையில் அப்படின்னு தான் கேட்பாங்க. அதையும் தாண்டி நாங்கள் ஒன்று பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அது உங்களுக்கு உணர்வீங்க. எல்லாரும் போய் கண்டிப்பாக வந்து தியேட்டர்ஸில் பாருங்கள். ஏன்னா சார் சொன்ன மாதிரி சின்ன படங்களும் நல்ல படங்களும் நிறையா வந்துட்டு இருக்குது. தியேட்டரில் போய் பார்க்கும்போது என்னன்னா அது அந்த அடுத்தடுத்து அந்த மாதிரி படங்கள் பண்ணுறதுக்கு டைரக்டர்ஸ்க்கு நிறையா தைரியம் வரும். ஏன்னா இல்லாட்டி அவங்களும் வந்து கமர்ஷியலாக பண்ணிட்டு நம்ம தப்பிச்சுட்டு போகலாம் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லாரும் வந்து நல்ல படங்கள் பண்ணணும்னா தேட்டருக்கு போய் மக்கள் பார்த்தா தான் அவங்களுக்கு ஒரு தைரியம் வரும், அடுத்தடுத்து நல்ல படங்கள் பண்ணலாம், ஏன்னா மக்கள் இதையும் ஏற்றுக்கிறாங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி எல்லா மக்கள் எல்லாருமே கண்டிப்பாக உங்களோட குழந்தைகளோட, பெண் குழந்தைகளோட, கல்லூரி பள்ளியில் படிக்கிற மாணவிகள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு முதல்ல குறிப்பாக ஆண் குழந்தைகளும் கூட்டிகிட்டு போங்க. ஏன்னா பெண்கள் தனக்கான பிரச்சனைகள் எப்படி சரி பண்ணிக்கலாம் அந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆண்கள் அவங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு இந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் முக்கியமாக நாங்கள் சொல்கிறோம். எல்லாரும் தியேட்டரில் போய் படம் பாருங்கள். நன்றி.
வணக்கம். நான் மியூசிக் டைரக்டர் விஜய் பிரபு. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் சாருக்கு, டைரக்டர் சாருக்கு, விகாஸ் சாருக்கு ரொம்ப ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். படத்தில் 2 சாங் இருக்குது. அண்ட் ஒரு ஆர்ஆர் ஸ்கோர் பண்ணக்கூடிய நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது. இது குறிப்பாக வந்து இந்த பெண்கள் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாகிறாங்க. இப்போ சமீப காலங்களில் வயசு வித்தியாசம் பார்க்காம அந்த பாலியல் சீண்டல்கள் நடக்குது. ஸோ இதுக்கு ஒரு நல்ல அவேர்னஸ் படம் மாதிரி சார் பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக தேட்டரில் வந்து பார்க்கணும். உங்களோட ஆதரவு எங்களுக்கு அவசியம். நன்றி.
வருகிற செப்டம்பர் 12 அன்னைக்கு துச்சான் திரைப்படம் தமிழகம் முழுவதும் இருக்கிற திரையரங்குகளில் வெளியாது. நீங்கள் எல்லாருமே வந்து திரையரங்கில் சென்று உங்கள் குடும்பத்தோட குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் பார்த்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.